சின்னத்திலே வாக்களியுங்கள். தாய்மார்களே, பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மக்களவையில் மீண்டும் மக்களின் குரலாய் ஒலித்திட உங்களை வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்தி அறுபத்தி ஆறு கோரிக்கைகள் விவாதங்களை பாராளுமன்றத்திலே எழுப்பி, ஆறு தனிநபர் மசோதாக்களை பாராளுமன்றத்திலே எழுப்பி, பாராளுமன்றத்திலே தமிழர்களின் குரலாய், பாராளுமன்றத்திலே சிதம்பரத்தின் குரலாய், ஒவ்வொரு மக்களுக்கான தேவைகளுக்காக பாராளுமன்றத்திலே போராடி, பாராளுமன்றத்திலே எனது தொகுதிக்கு ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று அன்றைய ஒன்றிய அமைச்சர் ஹரிதவர்ஷன் ரெட்டியிடம் எனது தொகுதிக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று கடிதம் கொடுத்தும் நேரில் சென்றும் அரியலூருக்கு மருத்துவமனையை வாங்கி கொடுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராய் மீண்டும் உங்களுக்காக சிதம்பரம் தொகுதியிலே அனைத்து நலத்திட்டங்களையும் சென்றடைய உங்களுடைய பொன்னான வாக்கினை அம்மா பானை சின்னம்மா, பானை சின்னம், பானை சின்னம், அம்மா பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் அவர்களுக்கு வாக்குகளை சேகரிக்க அரியலூர் மண்ணின் மைந்தர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கு சின்னப்பா அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை வென்றெடுக்க அன்னை சோனியா காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி ஆகியோருடைய ஆசி பெற்ற வேட்பாளராய், ஆதரவு பெற்ற வேட்பாளராய் உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளராய், ஆதரவு பெற்ற வேட்பாளராய் உங்களுடைய பானை சின்னத்திலே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களோடு தமிழகத்திலே உழைக்கும் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, படிக்கின்ற சிறு குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி என்னும் உன்னதமான திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, மக்களை தேடி மருத்துவம் எனும் மகத்தான திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, நான் முதல்வர் உள்ளிட்ட பல நல்ல திட்டங்களை வழங்கி இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராய், ஆதரவு பெற்ற வேட்பாளராய் உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களிடம் உங்களுடைய பானைச்சின்னத்திலே வாக்களியுங்கள். கோயம்புத்தூர் சிங்காரத்திரு வழியாக நமது பிரச்சார பானை வலதுபுறம் செல்லுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். பிரச்சார பானை செந்திர சிங்காரத்திரு வழியாக செல்ல வேண்டும் பேருந்து நிலையத்தை நோக்கி. அதன்படி பானை வலதுபுறமாக செல்லுமாறு உங்களை கேட்டுக் கொள்கின்றோம். பெரியோர்களே, தாய்மார்களே, பானை வண்டியை வலதுபுறமாக செல்லவும்.
அம்மா ஓட்டு மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கி கொடுக்கின்ற தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆசி பெற்ற வேட்பாளராய் அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாக்களியுங்கள். இஸ்லாமிய சகோதரர்களுக்காக பாராளுமன்றத்திலே காஷ்மீர் பிரச்சனையிலும் சரி, சீரான சட்டத்திலும் சரி, அனைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான அடக்குமுறைக்கும் பாராளுமன்றத்திலே முதற் குரலாய் ஒழித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்கள் உங்களுடைய வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றனர். அனைத்து பாவன தொழிலாளர்கள் கூட்டமைப்பு, அனைத்து பாவன தொழிலாளர்களும் பானை சின்னத்திலே வாக்களிக்குமாறு அண்ணன் அவர்கள் கேட்டுக் கொள்கிறார்கள். அண்ணனுக்காக உங்களிடையே அரியலூர் மாவட்டத்தை முன்னோடி மாவட்டமாக ஆட்சி கொண்டிருக்கின்ற தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் என் சிவசங்கர் அவர்கள் உங்களிடையே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அம்மா மனிதராக பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ஐயா மனிதராக பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா வழக்கறிஞர் சுந்தர் அவர்கள் உங்களிடையே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகள் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் வெற்றி சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுமாறு வலதுபுறமாக திருப்பவும் வண்டியை வலதுபுறமாக திருப்பவும். பெரியோர்களே, தாய்மார்களே, மண்ணின் மைந்தர் அரியலூர் நகர்மன்ற உறுப்பினர் ஆர் பி சத்யன் அவர்களும் அண்ணன் ரவீந்தர் அவர்களும் வழக்கறிஞர் நூறு முகவன் அவர்களும் அண்ணார் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் பூபதி அவர்கள், அண்ணா பூபதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் பூபதி அவர்கள் அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். அண்ணார் அவர்களை அக்கா காந்திமதி அக்கா அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ஒரு உடன் பிறந்த சகோதரன் அவர்களாக நினைத்து என்ன என்ன பேர் என்ன அண்ணனுக்கு சிறப்பாக வரவேற்பு வழங்கிய நகர்மன்ற உறுப்பினர் சத்யன் அவர்களுக்கும் வருகை புரிந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் வழக்கறிஞர் நூறு உள்ளிட்ட அண்ணன் பூபதி உள்ளிட்ட அத்தனை அக்கா காந்திமதி சுகுமார் உள்ளிட்ட காந்திமதி சுப்பிரமணியன் உள்ளிட்ட அத்தனை திராவிட திமுக உடன்பிறப்புகளுக்கும் கழக தோழர்களுக்கும் பானை சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் வெற்றி சின்னத்திலே முத்திரையிட்டு
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அரியலூர் நகரவாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, இதோ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கோரி இதோ வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று. மோடி ஆட்சியை வீழ்த்திட திராவிட மாடல் அரசு இந்தியா முழுமைக்கும் பயணிக்க இதோ வருகிறார். பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார். மதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சங்கர் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். குரலற்றவர்களின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் ஒலிக்கும் குரல், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் குரல் அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழக்கூடிய அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் பாராட்டு பெற்ற அரியலூர் அரிமா என்று போற்றப்படுகிற அருமை அண்ணன் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு இதோ உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ரேஷன் கடையை ஒழிக்க நினைக்கும் மோடி ஆட்சியை வீழ்த்திட, நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்க நினைக்கும் மோடி ஆட்சியை அப்புறப்படுத்த எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி மக்களுக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீட்டை, அந்த கொள்கையை தகர்த்த தகர்க்க நினைக்கிற, ஒழிக்க நினைக்கிற மோடி ஆட்சியை, பிஜேபி ஆட்சியை ஒழித்திட.
சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்கள் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ நாடாளுமன்றத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் எஸ்சி எஸ்டி பிசி ஓபிசி மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் குரல் கொடுப்பவர்தான் அருமை அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். எங்கு ஒடுக்குமுறை நடந்தாலும் அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போர் போர் குரல் கொடுப்பவர். மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் போர் குரல் கொடுப்பவர். அப்படித்தான் ஹிஜாப் என்கிற அந்த ஒடுக்குமுறை நிகழ்ந்த போது, கர்நாடக மாநிலத்திலே தடை செய்யப்பட்ட போது அதனுடைய போர் குரலாய் நாடாளுமன்றத்திலே அல்லாஹு அக்பர் என்று முழங்கியவர் தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, கிறிஸ்துவ மக்களுக்கு பாதிப்புகள் நேர்கிற போதெல்லாம் உடனடியாக அதை மக்கள் களத்திலும் நாடாளுமன்றத்திலும் அதற்காக போராடுகிறவர், வாதாடுகிறவர், தொடர்ந்து குரல் எழுப்பி போராடுகிறவர் தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
பானை சின்னத்தை இடதுபுறமாக, பானை சின்னத்தை இடதுபுறமாக சிங்காரத்தெரு வழியாக பானை சின்னத்தை செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பிரச்சார பயணம் சிங்காரத்தெரு வழியாக பேருந்து நிலையத்திற்கு பானை சின்னம் செல்ல வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆகவே ஆகவே சிறுபான்மை மக்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, கிறிஸ்துவ சொந்தங்களே, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த என் அருமை சொந்தங்களே, இதோ உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர் தான் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். பிசி எம்பிசி மக்களுக்கு மருத்துவ கல்வியிலே இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட போது, இதுவரை அளிக்கப்படாத போது, இந்திய அரசியல் வரலாற்றில் மருத்துவ கல்வியில் பொது தொகுப்பில் மத்திய தொகுப்பில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இதுவரை பிசி எம்பிசி மக்களுக்கு, மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. அதை முதன் முதலாக கண்டறிந்து நாடாளுமன்றத்திலும் அமைச்சர்களிடத்தும் கோரிக்கை கொடுத்து அதற்காக போராட்டம் நடத்திய இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக
அண்ணன் குமார் அவர்கள், அண்ணன் தங்கமுருகன் அவர்கள் எழுச்சி தமிழர்களுக்கு சால்வை அணிவித்து தங்களுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறார்.
பிசி எம்பிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் எழுப்பியவர்தான், போராடியவர்தான் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். தமிழ்நாட்டிலே இருந்து மருத்துவக் கல்லூரிகளில் அந்த இடங்களெல்லாம் எண்பத்தைந்து சதவீதம் தமிழ்நாட்டிற்கும் பதினைந்து சதவீதம் மத்திய அரசுக்கும் ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே ஆயிரம் இடம் ஆயிரம் இடங்கள் எம்பிபிஎஸ் சீட்டு இருக்கிறது என்று சொன்னால் எட்நூத்தி ஐம்பது சீட்டுகள் தமிழ்நாட்டிலே வாழக்கூடியவர்களுக்கு ஒதுக்கப்படும். மீதி இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது சீட்டுகள் நூத்தி ஐம்பது சீட்டுகள் மத்திய தொகுப்புக்கு அளிக்கப்படும். அவ்வாறு இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களிலிருந்து ஒதுக்கப்படுகிற அந்த மத்திய தொகுப்பில் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டுகளுக்கு பிசி எம்பிசி எனப்படுகிற ஓபிசி மக்களுக்கு மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படாமல் இருந்தது. அதை முதன் முதலில் கண்டறிந்தவர்கள் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்தான். அதை மக்களவையில் எழுப்பியவர் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்தான். அதற்காக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தியவர் அண்ணன் விடுதலை சிறுத்தைகளும் தோழமை கட்சிகளும் தான். ஆகவே அதை குரல் எழுப்பி போராடி இன்றைக்கு அந்த மருத்துவக் கல்லூரி கல்வியில் எம்பிபிஎஸ் சீட்டுகளில் ஆண்டுதோறும் பனிரெண்டாயிரம் பேருக்கு
மதிமுக சார்பாக அண்ணன் மதிமுக சங்கர்
மருத்துவக் கல்லூரி கல்வியில் எம்பிபிஎஸ் சீட்டுகளில்
மதிமுக சுந்தர் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். மதிமுகவை சேர்ந்த தோழர்கள் அண்ணன் சங்கர் அவர்கள், சுந்தர் அவர்கள், மோகன் அவர்கள் அனைவரும் எழுச்சி தமிழர்களை வரவேற்று மகிழ்ந்தனர். அவர்களுக்கு எங்களோடு களமாடிக் கொண்டிருக்கும் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஆகவே அந்த மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ சீட்டுகளுக்கு எம்பிபிஎஸ் சீட்டுகளுக்கு ஆண்டுதோறும் பனிரெண்டாயிரம் பிசி எம்பிசி எனப்படுகிற ஓபிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு இப்பொழுது நான்கு ஆண்டு காலமாக வழங்கப்படுகிறது. ஆகவே பிசி எம்பிசி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வியில் எம்பிபிஎஸ் சீட்டுகளில் இடஒதுக்கீடு பெற்ற பெற்று தந்தவர் தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். அத்தகைய
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்கள் இல்லம்
முன்ன போறவங்க எல்லாம் கொஞ்சம் போங்க. பைக்ல பழனி என்ன போங்க, முன்ன போங்க. வக்கீல் போ, பாய் போங்க, முன்னாடி போங்க. இன்னும் தாப்பலூர் வந்து தேவன தொகுதி வரைக்கும் போகணும். கொஞ்சம் எல்லாம் முன்ன போங்க. சோப்பு காலில் வெளிச்ச டிவி தாண்டி முன்ன போங்க. வெளிச்சம் முன்ன போங்க. அருணு போ, வெளிச்ச வண்டி முன்னாடி போங்க. நான் நிகழ்ச்சி முடிச்சு நான் இதுக்கு போகணும், தேவன தொகுதி போகணும். வெளிச்சம் என்ன கொஞ்சம் முன்ன போங்க. பைக் போறதுக்கு வழி விடுற மாதிரி முன்ன போங்க.
அந்த வெடியை கொஞ்சம் தள்ளி வைங்கப்பா. வெளிச்சடி வண்டி முன்னாடி போற மாதிரி இடம் விடுங்க. போங்க, பைக்லாம் முன்ன போங்க.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இதோ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
குட்டி குட்டி அங்க கிளியர் பண்ணி விடு.
முன்னாடி இருக்கக்கூடிய தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கவும், ஒத்துழைப்பு கொடுக்கவும்.
ராஜேஷ் இறங்கி முன்ன போ, வண்டியில உட்காந்துருக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இளைஞரணி தம்பிகள் முன்னே சென்று அதை ஒழுங்குபடுத்துமாறு அருமை அண்ணன் அமைச்சர் அவர்கள் கேட்டுக் கொள்கிறார். நமது சின்னம் வணக்கமா? வணக்கம். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் நமது சின்னம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமை மக்களை, இதோ வந்து கொண்டிருக்கிறார். தமிழர்களின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பவர். ஆர்ன் அடிக்காதீங்க தம்பி, பைக் ஆர்ன் அடிக்காதீங்க, யாரும் ஆர்ன் அடிக்க கூடாது.
இந்த பக்கம் வாங்க, வண்டிக்கு இந்த பக்கம் வாங்க.
இதோ அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அருமை குழந்தை கையை அசைத்து தலைவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. நாங்கள் அனைவரும் பானை சின்னத்திற்கு வாக்களிப்போம் என்று தாய்மார்களின் குரலை எதிரொலிக்கிறது. உங்கள் பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை சின்னம் நமது சின்னம். எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுடைய குரலாய் ஒலிப்பவர்தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிப்பு நடக்கக்கூடிய இடங்களுக்கு உடனடியாக சென்று அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த அநீதியை எதிர்த்து போராடக்கூடியவருமாக இருக்கக்கூடியவர் தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
நன்றி நன்றி. அன்பான வரவேற்பு.
மணிப்பூரிலே பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
பானை சின்னம்மா, அம்மா வணக்கம்மா, வணக்கம். பானை சின்னம்மா நமது சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் நமது சின்னம். உழைக்கிற மக்களின் சின்னம் பானை சின்னம். அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்கான சின்னம் பானை சின்னம். நம்முடைய வாழ்க்கையிலே சமூக பொருளாதார மாற்றங்களை உருவாக்குவதற்கான சின்னம் தான் பானை சின்னம். அரசியல் ரீதியான உரிமைகளை வென்றெடுத்து அதன் மூலம் சமூக பொருளாதார மாற்றங்களை உருவாக்குவதற்கு உருவான சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நமது சின்னம் பானம், பானை சின்னம். இந்த நாடு ஒற்றுமையோடு இருப்பதற்கும் சமூக நல்லிணக்கத்தோடு திகழ்வதற்கும் பாடுபடுகிற சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், உங்களை தேடி உங்களை நாடி. டாக்டர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை ஆதரித்து பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கோரி இதோ போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அரியலூர் அறிவா என்று போற்றப்படுகிற அருமை அண்ணன் சிவசங்கர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு இந்த சட்டமன்ற உறுப்பினர், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சின்னப்பா அவர்களும், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சங்கர் அவர்களும், கூட்டணி கட்சி தோழர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். நகர பொறுப்பாளர்களும் இளைஞரணி பொறுப்பாளர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். வீதி வீதியாக, வீடு வீடாக உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களிங்கள், பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று இதோ வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம் மக்களுக்கான சின்னம். தமிழ் போப்பா போங்க. மைக் ஏன் குறுக்க போகுது? அவங்க லைவ் எடுக்கிறாங்களா என்ன? இது டிவி, அது டிவியா? என்ன டிவி? கொஞ்சம் எல்லாம் போங்க போங்க. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம். உழைக்கும் மக்களின் சின்னம் பானை சின்னம். ஒடுக்குமுறைக்கு எதிரான சின்னம் பானை சின்னம். எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களின் குரலாய் நிற்பவர்தான், ஒலிப்பவர்தான், போராடுபவர்தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். டாக்டர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார். பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு உங்களை தேடி இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று வந்திருக்கிறார்.
நன்றி நன்றி.
இதோ அருமையண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கர் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் சின்னப்பா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்கள் குரலாய் நாடாளுமன்றத்திலே ஒலிப்பார் என்று உறுதியளித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கோரும். பானை சின்னம் சமத்துவத்திற்கான சின்னம். பானை சின்னம் சமூக நீதியை பாதுகாப்பதற்கான சின்னம். பானை சின்னம் இதோ மக்களை பாதுகாப்பதற்கான, தேசத்தை பாதுகாப்பதற்கான, நாட்டு மக்களை நாட்டு மக்களையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதற்கான சின்னம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற அவருடைய உடன் பிறந்த சகோதரர் தான், பிறப்பு தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். இதோ பானைச்சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். இஸ்லாமியர்களுடைய மக்களுக்காக போராடுகிற வாதாடுகிற தலைவர் தான் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். இஸ்லாமியர்களின் குரலாகவும் கிறிஸ்தவர்களின் குரலாகவும் பாராளுமன்றத்திலே ஒலிப்பவர் தான் அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
சார்ல மாலா நான் போடுறதுன்னு எடுத்துருவா. அப்படியே அவ பேர் என்ன? அட கடைகிட்ட போட்டேன்னா இந்த தெருவில் போட்டேன்னா நீ தானே வார்டில் இருக்குன்னு வா, இந்த சால்வை எடுத்துருவா. மைக்கில் கூப்பிடுறோம், எங்க பார்த்துட்டு இப்ப நீ?
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ உங்களை தேடி உங்களை நாடி அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய தோழர்களுக்கும் நெஞ்சமறிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் அனைவரும் வாக்குச்சாவடி வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்து செல்ல வேண்டிய பணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல் வீரர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய தோழர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே அந்த கடமையை ஆற்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் இந்தியாவினுடைய ஆட்சி மாற்றம் நிகழக்கூடிய வகையிலே, மோடியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வகையிலே, தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளையும் வெல்லக்கூடிய வகையிலே நாம் அதை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் சிந்தாமல் சிதறாமல் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும்.
சதீஷ் போலாமா?
தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெல்ல வேண்டும்.
சதீஷ் போலாமா? சதீஷ் போலாம்.
அந்த அடிப்படையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் நாம் அனைவரும் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பானை சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நன் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், அம்மா வணக்கம், தமிழ்நாடு மெடிக்கல் வணக்கம், அம்மா வணக்கம். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் நமது சின்னம். ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள்,
ஏன் மட்டும் நிக்கிற? போ, முன்ன போ. அன்ப முன்ன போ.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர்கள், கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்து சென்று பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இதோ அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் நான்கைந்து நாட்களில் நீங்கள் தான் வேட்பாளர், வேட்பாளர்களாக நீங்கள் செயல்பட வேண்டும். செயல் வீரர்கள் அனைவரும் வேட்பாளர்களாக செயல்பட வேண்டும். ஒவ்வொருவரும் வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று நீங்கள் வீடு வீடாக செல்ல வேண்டும். செயல் வீரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக கிளைக்கழக பொறுப்பாளர்களே, செயல் வீரர்களே, இதோ உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை மக்களிடத்திலே சென்று வாக்காளர்களை சந்தித்து ஒவ்வொருவரிடத்திலும் நீங்கள் பேசி அவரிடத்திலே பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தமிழ் இனத்தின் குரலாகவும் பாராளுமன்றத்தில் ஒலிப்பவர், தமிழர்களின் குரலாய்
நடந்து போறோம், கொஞ்சம் வேகமா போங்க. நான் முடிச்சுட்டு ஜெயவந்த தொகுதிக்கு முழுவதும் போக வேண்டியிருக்கு. போங்க, கொஞ்சம் வேகமா போங்க.
தமிழர்களின் குரலாய் தமிழில் பேசக்கூடிய அருமை அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மக்களுக்காக எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அதை நாடாளுமன்ற